அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம 9ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 55 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கடல் சூழ்ந்த இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் நன்னீரின் அளவு எத்தனை விழுக்காடு? கடல் சூழ்ந்த இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் நன்னீரின் அளவு எத்தனை விழுக்காடு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 0.025. இரண்டாவது வினா, உலக சுற்றுச்சூழல் நாளாக எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? உலக சுற்றுச்சூழல் நாளாக எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5. மூன்றாவது வினா, கரிகால் சோழன் கட்டிய அணை பெயர் என்ன? கரிகால் சோழன் கட்டிய அணையின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கல்லணை. கரிகால் சோழனால் கட்டிய அணை கல்லணை. நான்காவது வினா, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் சங்க பாடல் இடம்பெறும் நூல் எது? உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் சங்க பாடல் இடம்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புறநானூறு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று கூறும் நூல் புறநானூறு. ஐந்தாவது வினா, தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை என்ன என்று கூறுவர்? தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை என்ன என்று கூறுவர்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருமஞ்சனம் ஆடல். தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதற்கு திருமஞ்சனம் ஆடல் என்று கூறுவர். ஆறாவது வினா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? முக்கியமான கொஸ்டின் இது. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை option A sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். ஏழாவது வினா, சனி நீராடு என்பது யார் வாக்கு? முக்கியமான வினா, சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையாரின் வாக்கு. சனி நீராடு என்பது ஔவையின் வாக்கு. எட்டாவது வினா, நீரின் இன்றியமையாய் திருவள்ளுவர் எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? நீரோட இன்றியமையாய் பற்றி திருவள்ளுவர் எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வான் சிறப்பு. நீரை பற்றி வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பாடியுள்ளார். ஒன்பதாவது வினா, துருவ பகுதிகளில் மலைகளிலும் உறைந்து கிடக்கும் நீரின் அளவு எவ்வளவு? துருவ பகுதிகளிலும் மலைகளிலும் உறைந்து கிடக்கும் நீரின் அளவு எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் டி 0.687%.
பத்தாவது வினா, மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார். 11வது வினா, உணவு, உடை, உறைவிடம் போன்றவை மனிதனின் எவ்வகை தேவைகள்? உணவு, உடை, உறைவிடம் போன்றவை மனிதனோட எவ்வகை தேவைகள் என்று எதை கூறுவார்கள்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அடிப்படை தேவைகள். உணவு, உடை, உறைவிடம்ங்கிறது அடிப்படை தேவைகள். 12வது வினா, பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை என்ன என்று அழைப்பார்கள்? முக்கியமான வினா, பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை என்ன என்று அழைப்பர்? இதற்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் பி கண்மாய். பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை கண்மாய் என்று கூறுவர். 13வது வினா, நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்றவர் யார்? நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பின்னி பிணைக்கப்பட்டவை என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பேராசிரியர் தோ பரமசிவன். 14வது வினா, உணவு உற்பத்திக்கு அடிப்படை எது? உணவு உற்பத்திக்கு அடிப்படை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீர். உணவு உற்பத்திக்கு அடிப்படை நீர். 15வது வினா, பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கத்தின் பெயர் என்ன? பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இளஞ்சி. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கத்தோட பெயர் இளஞ்சி. 16வது வினா, கூவல் என்று அழைக்கப்படுவது எது? கூவல் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி உவர்மண் நிலக்கிணறு. கூவல் என்று அழைக்கப்படுவது உவர்மண் நிலக்கிணறு. 17வது வினா, கல்லணையின் நீளம் என்ன? முக்கியமான வினா, கல்லணையின் நீளம் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீளம் 1080 அடிகள். கல்லணையோட நீளம் 1080 அடிகள். 18வது வினா, கல்லணையின் அகலம் எவ்வளவு? கல்லணையின் அகலம் எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் பி அகலம் 40 முதல் 60 அடிகள். 19வது வினா, கல்லணையின் உயரம் என்ன? கல்லணையின் உயரம் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உயரம் 15 முதல் 18 அடிகள். 20வது வினா, கல்லணைக்கு மற்றொரு பெயர் என்ன? கல்லணையோட மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிராண்ட் அணைக்கட்டு. கல்லணையின் மற்றொரு பெயர் கிராண்ட் அணைக்கட்டு. 21வது வினா, பட்டமரம் கவிதையை எழுதியவர் யார்? பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தமிழொலி. பட்டமரம் கவிதையை எழுதியவர் தமிழொலி. 22வது வினா, தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி விஜயரங்கம். தமிழ் ஒலியின் இயற்பெயர் விஜயரங்கம். 23வது வினா, தமிழ் ஒலி யாருடைய மாணவர்களுள் ஒருவர்? தமிழ் ஒலி யாருடைய மாணவர்களுள் ஒருவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதிதாசனின் மாணவர்கள் ஒருவர் தான் யாரு? தமிழ் ஒலி. 24வது வினா, தமிழ் ஒலி நடத்திய இதழ்கள் எது? தமிழ் ஒலி நடத்திய இதழ்கள் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சனயுகம், முன்னணி, புதுமை, இலக்கியம் மற்றும் சாட்டை. 25வது வினா, விசனம் என்பதன் பொருள் என்ன? 25வது வினா, விசனம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கவலை. விசனம் என்பதன் பொருள் கவலை. 26வது வினா, தமிழ் ஒலி பிறந்த ஊர் எது? தமிழ் ஒலி பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி புதுவை ஆடூர். 27வது வினா, ஒக்கி புயல் வீசியது என்று? ஒக்கி புயல் வீசிய ஆண்டு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி 2016 ஜனவரி. ஒக்கி புயல் வீசிய ஆண்டு 2016 ஜனவரி. 28வது வினா, புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜியு போப். புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். 29வது வினா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என கூறும் நூல் எது? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புறநானூறு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என கூறும் நூல் புறநானூறு. 30வது வினா, மல்லல் என்பதன் பொருள் என்ன? மல்லல் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வளம். மல்லல் என்பதன் பொருள் வளம் அல்லது செழிப்பு என்று கூறுவார்கள். 31வது வினா, தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு எது? தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்பெயின். தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு ஸ்பெயின். 32வது வினா, தமிழர்களின் வீர விளையாட்டுகளுள் ஒன்று எது? தமிழர்களின் வீர விளையாட்டுகளுள் ஒன்று எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஏறுதழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டுகளுள் ஒன்று ஏறுதழுவுதல். 33வது வினா, ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? முக்கியமான வினா, ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பல்லு. ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் பல்லு. 34வது வினா, ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது? ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் கலித்தொகை. 35வது வினா, ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 8 குறட்பாக்களில். ஏழு என்ற சொல் 8 குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. 36வது வினா, ஏறுதழுவுதலை காளைகளின் பாய்ச்சல் என எடுத்துரைக்கும் நூல் எது? ஏறுதழுவுதலை காளைகளின் பாய்ச்சல் என எடுத்துரைக்கும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலித்தொகை. ஏறுதழுவுதலை காளைகளின் பாய்ச்சல் என கூறும் நூல் கலித்தொகை. 37வது வினா, திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 7 இடங்களில். திருக்குறளில் கோடு என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 38வது வினா, எந்த இலக்கண நூலில் ஏறுகோல் குறித்து கூறப்பட்டுள்ளது? எந்த இலக்கண நூலில் ஏறுகோல் குறித்து கூறப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புறப்பொருள் வெண்பா மாலை. எந்த இலக்கண நூலில் ஏறுகோல் குறித்து கூறப்பட்டுள்ளதுன்னா புறப்பொருள் வெண்பா மாலை. 39வது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஜி போப். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். 40வது வினா, சல்லி என்பது என்ன? சல்லி என்பது என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்றது. 41வது வினா, திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மணக்குடவர். திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் யாருன்னா மணக்குடவர். 42வது வினா, எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்யும் பள்ளு எது? எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்யும் பள்ளு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்ணுடையம்மன் பள்ளு. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்யும் பள்ளு கண்ணுடையம்மன் பள்ளு. 43வது வினா, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? முக்கியமான வினா, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தஞ்சை ஞானப்பிரகாசம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். 44வது வினா, எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலித்தொகை. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு என்று இடம்பெறும் நூல் கலித்தொகை. 45வது வினா, காளைப்போர் பற்றிய செய்திகள் காணப்படும் பிற நாடுகள் எவை? காளைப்போர் பற்றிய செய்திகள் காணப்படும் பிற நாடுகள் எவை? இதற்கான சரியான ஆப்ஷன் டி முதல் இரண்டும் சரி. எகிப்தில் உள்ள பென்னிகசன் சித்திரங்கள் மற்றும் கிரேட் தீவு கினோஸ். 46வது வினா, மணிமேகலையை எழுதியவர் யார்? மணிமேகலையை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். 47வது வினா, இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? முக்கியமான வினா, இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 28 நாட்கள். இந்திர விழா 28 நாட்கள் நடைபெறும். 48வது வினா, தாமம் என்பதன் பொருள் என்ன? தாமம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாலை. தாமம் என்பதன் பொருள் மாலை. 49வது வினா, வசி என்பதன் பொருள் என்ன? வசி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலை. வசி என்பதன் பொருள் மலை. 50வது வினா, கோட்டி என்பதன் பொருள் என்ன? முக்கியமான வினா, கோட்டி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மன்றம். கோட்டி என்பதன் பொருள் மன்றம். 51வது வினா, கலாம் என்பதன் பொருள் என்ன? கலாம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி போர். கலாம் என்பதன் பொருள் போர். 52வது வினா, தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்னா சீத்தலை சாத்தனார். 53வது வினா, நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் யார்? நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இளங்கோவடிகள். நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். 54வது வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? முக்கியமான வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். விகார புணர்ச்சி 3 வகைப்படும். கடைசி வினா, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 9ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 55 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ கமெண்ட் சொல்லுங்கள். எல்லாரும் இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முறை நம்ம கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் வாங்கலாம். குரூப் 4ஓ இல்லை குரூப் 2, குரூப் 2A, group 1 எதுலேருந்தோ கண்டிப்பாக நீங்கள் உங்களோட எஃபோர்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.